வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓட்டப்பிடாரம் பந்தயத்துக்கு வந்து கோட்டையூர்கணேசன் வந்து மாடு ஓட்டி இரண்டாவது பரிசு வாங்கினாப்புல. அண்ணனின் வருகையை சிறப்பிக்கும் விதமாக வடக்குபரும்பூர் SKR KGF ரசிகர்கள் வந்து அண்ணனுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து சிறப்பு பரிசு, நினைவு பரிசு ஒன்று கொடுத்துருக்காங்க.
வீடியோ எடுக்க எப்படி?
அதை பற்றி வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம்.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்கள் எத்தனையோ கடந்திருப்பான் தலைவன். நாங்கள் வென்று வாழத்தானே, எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே. பாரங்கள் எத்தனையோ சுமந்திருப்பான் தலை.
அண்ணனின் புன்னகை தேனின் சொட்டு, அவன் அன்பினை அள்ளிய கண்ணில் ஒற்று வரி புலி உடையில் இவன் தமிழழகே, தங்க கடல் அழகே, இவன் ஆழம் பெரிதே. புன்னகை வீரனை பாருங்கடா, எங்கள் மன்னவன் வீரத்தை பாடுங்கடா. கண்ணிலே தீயினை முட்டுங்கடா, எங்கள் காவிய வீரனை போற்றுங்கடா. பெய்யும் அடைமழையே இவன் ஈர இதயம், பொங்கும் எரிமலையே இவன் தீயின் உதயம். வேலு பிள்ளை பெற்ற பிள்ளை இவன் தேசத்தை ஆகின்ற வீரப்பிள்ளை.
பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். இத்துடன் விடைபெறுவது Rackla_nanban YouTube channel.